සෞඛ්‍ය අමාත්‍යාංශය හරහා අවබෝධතා ගිවිසුමක් මගින් නුවරඑළිය සහ නාවලපිටිය කියන දිස්ත්‍රික් මහ රෝහල් පෞද්ගලික වෛද්‍ය විද්‍යාලයක් සඳහා ඔවුන් සායනික පුහුණුව ලබා දෙන්න වෙන් කරලා තියෙනවා මූල්‍යමය පදනම මත.
சுகாதார அமைச்சின் ஊடாக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஊடாக நுவரெலிய, நாவலப்பிட்டி ஆகிய இரண்டு மாவட்ட பொது வைத்தியசாலைகளுக்கும் நிதி அடிப்படையில் தனியார் மருத்துவ கல்லூரிக்கு மருத்துவ பயிற்சிகளை வழங்குவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ளன.
නාවලපිටිය දිස්ත්‍රික් මහ රෝහල ගත්තොත් එහෙම පේරාදෙණිය වෛද්‍ය පීඨයේ අවුරුදු 10ක පමණ කාලයක් තිස්සේ සායනික පුහුණුව ලබන රෝහලක්.
நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலை என்பது பேராதனை மருத்துவ பீடம் சுமார் 10 வருடங்களாக மருத்துவ பயிற்சி பெற்று வரும் வைத்தியசாலையாகும்.
ඒකේ තියෙන සායනික සම්පත් සහ භෞතික සම්පත් ආයතන කීපයක් සඳහා සායනික පුහුණුව ලබා දෙන්න ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ.
அங்கு கிடைக்கும் மருத்துவ வளங்கள் மற்றும் பௌதீக வளங்கள் நிறுவனங்களுக்கு போதுமானதாக இல்லை.
මේ ආකාරයෙන් ක්‍රියාපිළිවෙලක් සිද්ධ කරා හෝමාගම මූලික රෝහල සම්බන්ධයෙන් මේ සියලුම දේවල් සෞඛ්‍ය අමාත්‍යාංශය සිද්ධ කරලා තියෙන්නේ දැනුවත් හොර රහසේ කිසිදු පාර්ශවයකට නොදන්වා.
அதேபோன்று கோமாகம ஆதார வைத்தியசாலை தொடர்பில் சுகாதார அமைச்சு இந்த விடயங்கள் அனைத்தையும் எந்தவொரு தரப்பினருக்கும் தெரிவிக்காமல் ரகசியமாக செய்துள்ளது.
අපි දන්නවා මේ රටේ සෞඛ්‍ය පද්ධතිය පවත්වා ගන්න මේ රටේ ජනතාවගේ බදු මුදලින්, මේ රෝහල් කියන්නේ ජනතාවගේ අයිතීන්.
இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலேயே இந்த நாட்டின் சுகாதாரம் பேணப்படுவதாக நாம் அறிவோம். இந்த வைத்தியசாலை மக்களின் உரிமையாகும்.
එතකොට මේ ජනතා අයිතීන් කොහොමද ජනතාවටත් නොදන්වා, මේ රටේ පාර්ශවවලට ප්‍රගතිශීලී බලවේගවලට නොදන්වා, කිසිදු සාකච්ඡාවකින් කිසිදු දැනුවත් කිරීමකින් තොරව කොහොමද මේ කියන පෞද්ගලික ආයතන වලට ලබා දෙන්න එකඟ වුණේ?
அவ்வாறாயின் எந்த விவாதமும் அறிவித்தலுமின்றி மக்களுக்கு தெரிவிக்காமல் நாட்டின் கட்சிகளுக்கும் முற்போக்கு சக்திகளுக்கும் தெரியப்படுத்தாமல் குறித்த தனியார் நிறுவனங்களுக்கு எவ்வாறு மக்களின் உரிமைகளை தாரை வார்க்க முடியும்?
කොහොමද මේ විදිහ අවබෝධතා ගිවිසුම් අත්සන් කළේ?
இவ்வகையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எவ்வாறு கையெழுத்தானது?
පැහැදිලිවම අපි රජයට බල කර සිටිනවා මේ ආයතන වලට ලබා දෙන්න එකඟ වුණේ.
வெளிப்படையாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்னவென்பதை தெளிவாக கூறி இதன் பின்னணியில் உள்ள செயன்முறையை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
කොහොමද මේ විදිහ අවබෝධතා ගිවිසුම් අත්සන් කළේ? පැහැදිලිවම අපි රජයට බල කර සිටිනවා මේ පිටිපස්සේ තියෙන ක්‍රියාවලිය හෙළි කරන්න, මේ අවබෝධතා ගිවිසුම් මොනවද කියලා පැහැදිලිව දක්වන්න.